Glory to God. Asher கோத்திரத்தை சேர்ந்த அன்னாளான நான் 84 வயசு தீர்க்கதரிசி. கணவனோட வெறும் 7 வருஷம் மட்டுமே வாழ்ந்தாலும் மீத நாளெல்லாம் இந்த சர்ச்சிலேயே தங்கி இரவும் பகலும் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கும் பாக்கியசாலி. ஆனா இதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த எனக்கு அந்த நாளும் வந்தது. அதோ எதை பார்க்கணும் தொடணும் இத்தனை நாள் ஏங்கிட்டு இருந்தேனோ அந்த குழந்தையை மரியாள் கையில் ஏந்தி வந்து கொண்டிருந்தாள். எனக்கு எங்கே இருந்துதான் அவ்வளோ உற்சாகம் வந்ததோ தெரியல. ஓடி போய் அந்த குழந்தைய வாங்கி கையில ஏந்தி கர்த்தரை புகழ்ந்து ஸ்தோத்திரம் பண்ணினேன். பக்கத்துல இருந்த எல்லாத்துக்கும் இவர்தான் நம்முடைய பாவத்திலிருந்து மீட்கிற இரட்சகரான தேவனுடைய குமாரன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டேன் என நினைத்தாள். இந்த அன்னாள போல இயேசுவின் வருகையை நாம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோமா? அதுக்காக ஆயத்தப்படுறோமா? ஏதோ புது ட்ரெஸ் போட்டோம், கேக்கு சாப்பிட்டோன்னு இந்த கிறிஸ்துமஸையும் முடிச்சிடாம நிரந்தரமா ஏசப்பாவோட வாழ போற நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுற நாளா இந்த கிறிஸ்துமஸ் அமையட்டும். அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நன்றி.